ட்ராக்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை இல்லை மஹேந்திரா டிராக்டர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு இரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருவா வாங்க வீடியோக்கெலாம் போகலாம் மகேந்திராவில் ஃபைவ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டிங்க ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் வண்டி தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய டோட்டலான ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி எழுநூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க நாலு டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க டிஎன் எழுபத்தி எட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி பவர் ஸ்டெரிங் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க நாலு டயர் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க இந்த மஹேந்திரா ஃபைசோன் ஃபேடிஐ சர்பஞ்ச் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்குறினா திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் பக்கத்தில் பொன்னாபுரம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனாக வந்து கொடுத்துருக்கங்க மகேந்திராலா ஃபைஸ் ஒன் ஃபைடிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்களும் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவாட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்தர் மற்றும் அனைத்து மாவச உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு இன்னைக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே